அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Love Ver 3.0 இதுல வந்து இன்றைக்கு மூன்றாவது காட்சியை பார்க்க போகின்றோம். இந்த காட்சி நடைபெறும் இடம் வந்து ஒரு IT company. அந்த அலுவலகம் இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கல்ல சினிமாவில், அந்த ஓப்பன் கேபின் அப்படி தடுத்து தடுத்து வச்சிருப்பாங்க. இந்த சீன்ல நம்ம மூணு கேரக்டர்ஸை பார்க்க போறோம். ஒன்று வந்து நம்ம மொதல் சீன்ல ஏற்கனவே பார்த்த அந்த கிருஷ்ணா, அடுத்தது பிரீத்தி, அவனோட கூட வேலை செய்கிற ஒரு சக ஐடி இன்ஜினியர், மூன்றாவது கேரக்டர் துரை, இவர் வந்து கடைநிலை ஊழியர், பியூன் மாதிரின்னு வச்சுக்கலாமே. சீன் ஓப்பன் ஆகும்போது கிருஷ்ணா அவனுடைய சீட்ல உக்காந்துட்டு பேப்பர்ல கையில ஏதோ எழுதின்னு இருக்கான். மற்ற கேபின்லாம் வேக்கண்ட்டாக இருக்கு. மேபி அவன் கொஞ்சம் ஏழையராக வந்துட்டான் அப்படின்னு வச்சுக்கலாமே. பிரீத்தியும் சீக்கிரமா வந்துட்டான். இப்போ பிரீத்தி என்ன பண்றான், மொள்ளமா அவனோட சீட்டு பக்கத்துல வந்து நிற்கிறா. இவன் கையில ஏதோ எழுதிட்டு இருக்கான் அப்படின்ன உடனே அப்படியே லேசா எட்டி பார்த்து அவன் என்ன எழுதுறான் அப்படின்றத படிக்கிறதுக்கு ட்ரை பண்றான் சத்தமா. விழுந்து விட்டேன் திருப்பி அப்படின்ன உடனே கிருஷ்ணா கோபமா திரும்புறான். ஏ என்னது இது, இப்படிதான் பின்னாடி வந்து மற்றவங்க எழுதுறத படிக்கிறதா? சாரி சாரி கிருஷ்ணா, அது கோடிங் எழுதுறதை விட்டுட்டு என்னவோ தமிழ்ல எழுதிட்டு இருக்கே அப்படின்னு அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி, வேற ஒன்றும் இல்லை. It's okay Krishna, அது என்னது? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? இல்லை, அது நீ எழுதியிருக்கிறத பார்த்தா ஏதோ கவிதை மாதிரி இருந்தது. ஆமா, அது கவிதை தான், காதல் கவிதை. கிருஷ்ணா, காதல் கவிதை நீயா? ஏன்? ஏன்னா காதல் கவிதை இன்னன்னாருன்னு எழுதணும் ஏதாவது சட்டம் போட்டிருக்காங்களா? யார் ஒன்றும் எழுதலாம். இதை கேட்ட உடனே பிரீத்தி கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு செட் பேக் மாதிரி, oh okay okay, who is that lucky girl? என்ன கேட்டேன்? ஏன்னா பிரீத்தி கேட்டது அந்த அளவுக்கு சத்தமாக வரல. இல்லை கிருஷ்ணா, யார் அந்த அதிர்ஷ்டக்கார பொண்ணுன்னு கேட்டேன். அது அதிர்ஷ்டக்கார பொண்ணு இல்லை, பையன். வாட், பையனா? சி, என்ன அசிங்கம் கிருஷ்ணா அது. ஏய், நீ பாட்டுக்கு என்னென்னவோ கற்பனை பண்ணிக்காத. அது அதாவது என்னோட ஃப்ரெண்டு அவன் வந்து யாருக்கோ ப்ரப்போஸ் பண்ணணுமா, அதுக்காக கவிதை எழுதி கொடுக்க சொன்னா, ஸோ அவனுக்கு எழுதி நான் கொடுப்பேன், அவன் வந்து யாருக்கோ கொண்டு போய் கொடுப்பான். அப்பா, இவ்வளோதானா? நிம்மதி. உனக்கு என்னத்துக்கு நிம்மதி? இல்லை, அது இல்லை, இருக்கட்டும். கிருஷ்ணா, இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா? இப்போ கிருஷ்ணா வந்து அவர் ட்ரெஸ் அப்படி ஏற இறங்க பார்க்குறான். Fantastic, thank you so much Krishna. ஆமாம், நீ எதுக்கு எனக்கு thanks சொல்கிற? அந்த ட்ரெஸ்ஸை தைச்ச டெய்லர் தானே thanks சொல்லணும். இப்போ ட்ரெஸ்ஸு தான் நல்லா இருந்ததுன்றியா? இந்த பார், இதுக்கு மேலே நீ என்ன கேள்வி கேட்டியானா அதுக்கப்புறம் நான் நிறைய உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கும். ஓ, ஒன்ன போய் என்ன ஒன்ன போய்?
அது இருக்கட்டும். இது கிருஷ்ணா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஏன் பிரீத்தி, நீயும் யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ண போறியா? ஓ my God, Krishna எப்படி கண்டுபிடிச்ச? இப்படி நீ நெளியும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி தான் ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணுவேன்னு. அதான் இன்னைக்கு ஆஃபீஸில் பாதி பேர் இப்படி தானே சுத்திட்டு இருக்கீங்க. ஆமா, who is that poor soul? என்ன கிருஷ்ணா அப்படி கேட்குற? Oh, he's a luckiest guy தெரியுமா? 2 வருஷமா நான் அவனை லவ் பண்றேன். பிரீத்தி, 2 வருஷமா லவ் பண்றேன்னு சொல்ற, அப்புறம் இப்பதான் ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு சொல்ற. ஆமா, அது நான் லவ் பண்றேன் அப்படின்றது அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ, இல்லை தெரிஞ்சே என்னை கலாய்க்கிறானோ, அதுவுமே எனக்கு தெரியல கிருஷ்ணா. இதுதான் காதலா பிரீத்தி? என்ன கிருஷ்ணா நீ வந்து காதல்னாலே இது மாதிரி பேசிட்டு இருக்க, வந்து நீ எல்லாம் லவ் பண்ண மாட்டியா? I don't have time to waste Preethi. சொல்லி முடிக்கும்பொழுது அது ஒரு இன்டர்காமில் ரிங் வருது. அந்த ஃபோன் எடுத்துட்டு yes sir I am coming அப்படின்ட்டு அவன் எழுந்து போயிடுறான். இப்போ துரை வருகிறார். மேடம், உங்க சீட்டுக்கு போய் பார்த்தேன், நீங்க இல்லை, அப்ப நீங்க இங்கே தான் இருப்பீங்க அப்படின்னு கரெக்டாக வந்து உங்களை பிடிச்சிட்டேன். உனக்கெல்லாம் தெரியுது. என்ன வேணும் துரை? மேடம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் மேடம். உனக்கு இல்லாததா துரை, என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லு. என்ன பண்றான் அவன், ஒரு பையிலேருந்து ஒரு கார்டு எடுக்கிறான். என்ன துரை இது? இது மேடம், நீங்கள் வந்து அழகான ஒரு கையெழுத்தில் ஒரு 4 வரி எழுதி கொடுத்தீங்கன்னா அது வாங்கி பார்க்குறா. அது வேலண்டைன்ஸ் டே கார்டு. துரை, நீ லவ் பண்றியா? ஓ my God. சரி, யார் யாரு யார் இது சொல்லு. போங்க மேடம், எனக்கு வெக்கமா இருக்கு. இதுல என்ன வெக்கம்? நம்ம ஆஃபீஸ்லையா இல்லை பக்கத்து ஆஃபீஸ்லையா? நம்ம ஆஃபீஸில் யாரும் இருக்க மாதிரி தெரியலையே. இல்லை மேடம், அது அது வந்து என் சம்சாரத்துக்கு. துரை மறுபடியும் சொல்லு. ஏன் சம்சாரத்துக்கு மேடம். சம்சாரமா? இது என்ன கார்டுன்னு தெரியுமா உனக்கு? காலைல ஆஃபீஸுக்கு உள்ள வரும்போது யாரோ இது மாதிரி நிறைய கார்டெல்லாம் வச்சு வித்துருந்தாங்க. ஜனவரி 14 பொங்கல். எங்கள் தாத்தா கிராமத்துக்கு போகும்போது அங்கே இது மாதிரி நிறைய பொங்கல் வாழ்த்து அட்டையெல்லாம் வச்சிருப்பாரு. இவங்க என்ன பிப்ரவரி 14க்கு அட்டையை வைக்கிறாங்களே அப்படின்ட்டு இன்னாதுப்பா இது அப்படின்னு கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, இன்னைக்கு காதலர் தினம், காதலிக்கிறவங்களுக்கு இந்த அட்டையை கொடுக்கணும், நீ ஒன்று வாங்கிக்கோ அப்படின்னாங்க. ஏற்கனவே ஏதாவது எழுதியிருந்தது அப்படின்னு சொன்னால் அது 150 ரூபாயா, எழுதாமல் மொட்டையாக இருந்தது அப்படின்னா அது வந்து 50 ரூபா தான் சொன்னாங்க. சரி, நமக்கு என்னத்துக்குன்னு 50 ரூபாய்க்கே வாங்கி வந்துட்டேன். அதான் நீங்கள் வந்து மேடம் கொஞ்சம் அடே சோகா 4 வரி எழுதி கொடுத்தீங்கன்னா அடே கொண்டு போய் என் சம்சாரத்தை கொடுத்து நீங்கள் சும்மா அசத்திர மாட்டேன்.
எல்லாம் சரி துரை, இது காதலர் தினம், காதலிக்கிற பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்கறதுக்கு இந்த கார்டு, நீ இதை போய் ஒய்ஃபுன்ற. ஏன் மேடம் நீங்கள்லாம் கல்யாணம் ஆனால் அதுக்கப்புறம் காதலிக்க மாட்டீங்களா? இப்போ டொடாயிங் அப்படின்னு ஒரு மியூசிக் வரணும், இங்கே நம்மக்கிட்ட அந்த வசதி இல்லை. சரி, நான் என்ன எழுதுறது தர, ஏதாவது எழுதுங்க மேடம், இங்கிலீஷில் எழுதுங்க. அதான் பிரச்சனையே தவிர, இப்போ தமிழில் ஏதாவது எழுதினா கூட தப்பு இருந்தால் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, தமிழில் தானே தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் இங்கிலீஷில் ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன் மானமே போயிடும். ஏன்னா நம்மெல்லாம் வந்து தமிழர்கள் இல்லையா, அதான் ரொம்ப யோசிக்க வேண்டியதாகுது தர. மேடம் நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் வந்து பாபா பிளாக் ஷீப் கூட எழுதி கொடுங்க, என் ஒய்ஃப் ஒன்றுமே தப்பு கண்டுபிடிக்க மாட்டான். ஏன் தர, அவளுக்கு தான் இங்கிலீஷ் சுத்தமாக படிக்க தெரியாத, அப்புறம் எதுக்கு நீ வந்து இங்கிலீஷ்ல எழுதி கொடுக்க சொல்ற? அத்தொட்டு தான் இங்கிலீஷ்ல எழுதி கொடுக்க சொல்றேன். மேடம் நீங்க என்ன பண்ணுங்க, எது ஒன்னா எழுதுங்க, எழுதிட்டு நடுவில் அந்த LOVE அது மட்டும் கொஞ்சம் பெருசா எழுதிருங்க, அது போதும். தர உன் ஒய்ஃபுக்கு தான் இங்கிலீஷே படிக்க தெரியாத, அப்புறம் அந்த LOVE எழுதினா மட்டும் எப்படி தெரியும்? நான் மேடம் இந்த லவ் இருக்குது இல்லை, அதுக்கு பாஷைலாம் கிடையாது. நீங்க இன்னா லாங்குவேஜில் ஒன்னா சொல்லுங்க, அது ஒரே மாதிரி தான் இருக்கும். லாங்குவேஜே இல்லாமல் இருந்தாலும் அது அதே மாதிரி தான் இருக்கும். Feelings madam, feelings. Right, இந்த சீனில் வந்து 2-3 விஷயங்களை பற்றி நான் மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அந்த காதலர் தினம். காதலர் தினம் அப்படின்னு சொல்கிறோம், அது ஆரம்பித்தது வந்து காதலர்களுக்குள்ள அப்படின்னு. பியூர்லி காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் இல்லை காதலிக்க போகிறவங்க இவங்களுக்காக மட்டுமே ஆரம்பமானது. அதுக்கு பிறகு தம்பதிகளுக்குள்ள, அதுக்கப்புறம் வயசான தம்பதிகள், ஈவன் இப்போ ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்லாம் ஆகிப்போச்சுங்க. அதனால் சார் பார்த்தீங்களா, காதல் அப்படின்றது எல்லாவற்றையும் கடந்தது, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படிலாம் யாரும் ஜாங்கிரி பிழியாதீங்க, பியூர்லி கமர்ஷியல் மோட்டிவ். விட்டா உங்க வீட்டில் வளர்க்குற நாய்க்கு கூட நீங்கள் வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கிஃப்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஆரம்பிப்பாங்க. 2-3 வருஷத்துல இந்த ட்ரெண்ட் அப்படியே பக்குன்னு பற்றிக்கும். எல்லாரும் அவங்க வீட்டு நாய்க்கு வந்து வைர மோதிரம் வாங்கி போட்டு, நாய்க்கெல்லாம் மோதிரம் போட முடியுமா? சரி, வைர சங்கிலி, அது வைர காப்பு, அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தில் தான் வந்து மேலை நாடுகள் சுற்றிட்டு இருக்கு. அதைத்தான் இங்கே அப்படியே குப்பை மாதிரி தள்ளுறாங்க. நாமளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது இந்த துரை சொல்கிறான் இல்லையா, அந்த LOV அப்படின்னு எழுதுங்க, அதுக்கு தான் பாஷையே கிடையாது, எந்த பாஷையில் சொன்னாலும் ஒன்று தான் அப்படின்னு. ஆக்சுவலாக இது வந்து சீனில் எப்படி வரும் அப்படின்னா, துரை போயிடுவான். போன பிறகு பிரீத்தி என்ன பண்ணுவா, கிருஷ்ணா I love you. அது அப்படியே ஃப்ளாட்டாக சொல்ல மாட்டா, நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. உங்கள் லவர்கிட்ட நீங்கள் வந்து I love you அப்படின்னு சொல்கிறீங்க. இதை வந்து தயங்கி தயங்கி தான் சொல்ல முடியும். டக்காலும் போனோடனே ஹலோ I love you அப்படின்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. அது உள்ளேருந்து வரணும், அப்படித்தான் வரும். அந்த எமோஷன், கொஞ்சம் தயக்கம், அஃப்கோர்ஸ் ஒரு ஜெனரேஷனுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் புளையர்னு ஒரு அற உழுவோம் அப்படின்ற பயமும் இருந்தது. இப்போ அதெல்லாம் காமெடியாக போயிடுச்சு. அப்போது நீங்கள் இந்த I love you அப்படின்றதையும் சொல்லி பாருங்க, நான் ஒன்று காதலிக்கிறேன் அப்படின்னு தமிழில் சொல்லி பாருங்க. இல்லை உங்களுக்கு என்ன பாஷை தெரியுமோ அதை வந்து தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு எந்த லாங்குவேஜில் ஒன்றா சொல்லி பாருங்க. அந்த மீட்டர், அந்த நம்ம அதை ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணோன்னா அந்த வேவ் இருக்குது பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் வார்த்தையில் சொல்லாமல் அப்படி திக்கி திணறி போய் நில்லுங்க கண்ணாடி முன்னாடி, அப்பவும் அதே எமோஷன்ஸ் தான் வரும். என்ன அந்த ஆடியோ வேவ் வராது, அவ்வளோதான். ஸோ இது வந்து பேசிக்கலி ஃபீலிங்ஸ். ஆனால் அந்த ஃபீலிங்ஸை வந்து நம்ம இன்னைக்கு வார்த்தைகளாக ரிச்சுவல்ஸாக மாற்றிட்டோம். இதில் பிரீத்தி சொல்வா, 2 வருஷமாக காதலிக்கிறேன் அப்படின்னு. 2 வருஷமாக காதலிக்கிறேன் அப்படின்னா அப்போ அந்த காதல் அவனுக்கு தெரியலையா, இல்லை கன்வே பண்ண முடியலையா? நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த ஃபீலிங்ஸை வந்து கன்வே பண்ண தெரியல, ஆர் கன்வே பண்ணுற ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னு சீன் 2ல நம்ம பேசியிருப்போம். ஸோ அதுதான் இங்கே பிரச்சனையா. இப்போது பிரீத்தியை விடுங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்லாமலே காதல். அதுக்கு நம்ம முரளி தான் வந்து ஃப்ரெண்டு ஃபிலாசபர் மிஸ்கைடுன்னு வச்சுக்கோமே, காலங்காலமாக காதலை சொல்லாமே இருந்துட்டார் அவர். இந்த மாதிரி பல பேர் வந்து காதலை சொல்லாமையே பூட்டி வச்சிருப்பாங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அப்போ அந்த காதல் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் 4 வருஷம், 4 நாளில் சொல்லி கூட அவங்க I am sorry, I am already engage அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ சொல்லுங்க, அந்த காதலுடைய லைஃப் 4 நாள் 4 வருஷம் இவ்வளவுதானே? ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கல, காதல் ஓகே ஆயிடுச்சு, ஓகே ஆகல, இதை வச்சுதான் வந்து இது காதல் அப்படின்னு தீர்மானிக்கப்படுகின்றதா அப்படின்னா இல்லை. முதல்ல இது வந்து காதலே இல்லை, விருப்பம். கடை போகிறோம், ஒரு சரி ஒரு சின்னதாக ஒரு மோதிரம் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு போகிறோம். போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எத்தனை கிராமில் பார்க்குறீங்க அப்படின்வாங்க. நீங்கள் கேட்குறத விட கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் எடுத்து போடுவாங்க. அதை பார்த்துக்கினே இருக்கும்போது இதில் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கா, அது கொஞ்சம் கம்மியாக இருப்பா அப்படின்னு நம்ம தேடிக்கினே இருப்போம். டகால்னு வந்து சார் இதை பார்க்குறீங்களா, அதில் இல்லை டைமண்ட் அதெல்லாம் வேணாங்க, சும்மா பாருங்கள் சார், சும்மா ஒரு ஐடியா அப்படின்வாங்க. அப்படி கொண்டு வந்து நீட்டின உடனே நம்ம அப்படியே பார்ப்போம், பல பல பலன்னு மின்னும் வைரம். சும்மா இருக்க முடியுமா, எவ்வளோங்க அப்படின்வோம். நம்ம பட்ஜெட்டு 10,000 இருக்கும். இது கம்மி தான் சார், இது ஆஃபர்லாம் இருக்குது, 93,000 சார் அப்படின்வாங்க. அப்படியே தலை சுத்தம் ஒரு நிமிஷம். ஆனாலும் அதை வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை நம்ம மனசுக்குள்ளே வந்துடும். அந்த 10,000 ரூபாய்க்கு வாங்க போயிட்டு ஒரு 11,000 ரூபா 12,000 ரூபாய் எதையோ ஒன்று வாங்கின்னு வந்துடுவோம். ஆனால் அந்த 93,000 ரூபா வைர மோதிரம் இருக்கு பாருங்க, அதுதான் நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கும். இந்த 10,000 ரூபா மோதிரத்தை வாங்குறதுக்காக ஒரு வருஷம் நம்ம மாதம் 1000 ரூபான்னு சேர்த்து வச்சிருந்திருப்போம். இதுதான் நம்ம கனவாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ அந்த கனவு கைகூடி விட்டது.
நனவெல்லாம் அந்த 93,000 ரூபா மோதிரத்துல போய் நிற்குது. ஸோ இந்த விருப்பம், இதைத்தான் நம்ம காதல் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இந்த வைரத்தை வாங்க முடியல அப்படின்னா அந்த காதல் அப்படியே கடைசி வரைக்கும் இருக்க போகின்றது. நல்லா யோசிச்சு பாருங்க. வாங்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பெருசா என்ன இருக்குது? 1.5 லட்ச ரூபால இல்லை 2.5 லட்ச ரூபால ஒரு பிரேஸ்லெட்டு, அங்கே போயிடுது நம்ம ஆசையெல்லாம். கையில் போட்டிருக்க மோதிரத்து மேலே நம்ம நினைப்பே வர்றது கிடையாது. ஆனால் இன்றைக்கு காதல் அப்படின்றது இந்த மாதிரி தான் ஆயினுக்குது. Cross commercialisation. ஏன்னா காதல்னா என்னன்னே தெரியல முதல்ல. அதனால எதையோ ஒன்று நினச்சிக்கின்னு நம்மளுடைய விருப்பங்கள், ஆசைகள், சுயநலங்கள் இதையெல்லாம் நம்ம காதல் அப்படின்னு தப்பா நமக்கு நாமே ஒரு பேர் கொடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் பார்த்தீங்களா காதலே கெட்டு விட்டது அப்படின்றது, இல்லை காதலை வந்து இவங்க கொச்சைப்படுத்துகின்றார்கள் அப்படின்றது. எது காதல்னு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமா அதை வந்து கொச்சைப்படுத்துகிறோமா என்ன பண்றோம் அப்படின்றத பத்தி பின்னாடி பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.